நம்ம இப்போ இந்த கேண்டில் பார்த்து வைப்போம். ஏதாவது விஷ் பண்ணிட்டு பற்ற வைக்கணும். கடவுளே, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா படிக்கணும். ஹெச்எம் தான் என்ன திட்டுறானுங்க.
டம்மா.
ஐயோ, எவன்டா இந்த கிராக்கரை வச்சது இங்க?
Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் பார்த்தீங்கன்னா ஸ்கேரி டீச்சர் த்ரீ டியில் சம் ஸ்டேஜஸ் விளையாட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் வந்து அறுபதாவது பிறந்தநாள் வந்து கொண்டாடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த அறுபதாவது பிறந்த நாளை என்ன கலாட்டா பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்.
சரி, இன்னைக்கு நம்மளோட அறுபதாவது பிறந்தநாள். இன்னைக்கு ஏதாவது கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும். கொஞ்சம் உட்காந்து யோசிக்கலாம்.
மிஸ் யோசிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு அந்த கேக்கில் வந்து கேண்டில் கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த கேண்டிலுக்கு பதிலாக நம்ம அந்த பட்டாசு வைக்கிறதுக்கு இந்த வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் கேக்கு தெரிச்சு மிஸ்ஸோட மூஞ்சிலெல்லாம் படும், கொஞ்சம் நல்லா காமெடியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த வீட்டை வீட்டு மேலே ஏறி பட்டாசு எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி தேடி பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன இந்த பையன் வரவே மாட்டான் நம்ம வீட்டுக்கு. தினமும் தொந்தரவு பண்ணிட்டே போவானே. ஒண்ணு பெல் அழுத்துவான், என்ன ஏதாவது பண்ணிட்டே இருப்பானே நம்மள.
மிஸ்ஸு உள்ள தண்ணி குடிச்சிட்டே நம்மள தான் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் லைட்டாக கேட்குது. நம்ம மேலே பார்ப்போம். மிஸ்ஸுக்கு வெயிட்டான பார்ட்டி இருக்குது இன்றைக்கி, அறுபதாவது பிறந்த நாள் பார்ட்டி. இங்கே ஜூஸ்லாம் வச்சுருக்காங்க, ஜூஸை குடிச்சிக்கலாம். ஓகே, இதில் ஏதாவது கிராக்ஸஸ் இருக்கா? இருக்குது, கேண்டில் இருக்குது, கிராக்கர்ஸும் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இதுலேயே. ஓகே, இதில் வந்து நம்ம பட்டாசை ரீப்ளேஸ் பண்ணியாச்சு.
ஆ, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கேக்கு தான் செய்ய போறோம். ஆனா செம்மையா இருக்க போகுது. சாக்லேட் கேக்கு செம்மையா இருக்கும்.
ரூமில் எத்தனை ரூம் இருக்குது? நம்ம இந்த கீழே போயிட்டு அந்த கேக்கை கேண்டில் பதிலாக கேக்கு மேலே இந்த கேண்டில் எடுத்துகிட்டு இந்த கிராக்கர்ஸை கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணிடணும். என்னென்ன ரூம்லாம் வச்சுருக்கா? ஜிம் ரூம்லாம் இருக்குது, ஜிம்லாம் ஒர்க் அவுட் பண்ணுவா போல. ஒர்க் ஷாப் ரூம் இருக்குது. ஐயா, செலிப்ரேஷனுக்கு பயங்கரமாக ரேட் இருக்கா. கத்திரிக்கோல் என்னென்னமா இருக்குது. அங்கங்கே ஜூஸ் கேன்லாம் இருக்குது. அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாடுறா. ஏதாவது ஸ்கூல்ல இருந்து பசங்களை ஏதாவது இன்வைட் பண்ணுறாளா? அவன் மட்டும் சாப்பிட்டு அவன் மட்டும் ஜாலியாக இருக்கணும். மற்றவங்க யாரும் கூடவே மாட்டான்.
நீ ஒழுங்கா நடந்தா தான்டா நான் கூப்பிடுறது.
ஒழுங்காக நடக்காம என்ன அந்த கீழே விழுந்தா நடக்கிறேன், நேராக தான் நடக்கிறேன். சரி மிஸ், எங்கே இருக்கிறீங்க? என்ன பாத்ரூம்லாம் இங்கே இருக்குது? பாத்ரூம் எதுக்கு நம்ம வந்தோம்? கேண்டில் ஆக்சுவலாக கிராக்கர்ஸை ரீப்ளேஸ் பண்ணணும். கிராக்கர்ஸை தேடிட்டு இருக்கேன். கிராக்கர்ஸ் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம ஏதாவது ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு கேக்கு மேலே இந்த கேண்டிலை தூக்கி போட்டு அதை போய் வைக்கணும். ஓகே, நம்ம ரீப்ளேஸ் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு மிஸ்ஸு மேலே போயிட்டு இருக்காங்க பாருங்கள். ஐயோ, பார்க்க போகிறா. பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கேண்டில் எடுத்துகிட்டு கிராக்கர்ஸை வச்சாச்சு. ஓகே, கேண்டில் மாதிரி.
டேய், இப்பதான்டா உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டியா நீ? ஒழுங்கு மரியாதை வெளில போடா.
ஓகே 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 நான் ஓடிட்டேன். நீ கேக்கை கட் பண்ணு, உனக்கு பயங்கரமான பார்ட்டி இருக்குது. ஓகே, நம்ம இந்த ரூமில் போயிட்டு கொஞ்சம் ஒளிஞ்சு இருந்து பார்க்கலாம். மிஸ்ஸு அந்த ஃபயர் ஆகி எப்படி கேக்கு தெரிக்குதுன்னு மூஞ்சில.
மிஸ்ஸு சந்தோஷமாக போகிறாங்க.
சரி ஓகே, நம்ம இப்போ இந்த கேண்டலை பார்த்து வைப்போம். ஏதாவது விஷ் பண்ணிட்டு பற்ற வைக்கணும். கடவுளே, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா படிக்கணும். ஹெச்எம் தான் என்ன திட்டுறானுங்க.
டம்மா
ஐயையோ, எவன்டா இந்த கிராக்கரை வச்சது இங்க? இன்னும் சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாங்க.
என்ன மிஸ்ஸு பாட்டி நல்லா இருந்ததா? அதுக்குள்ளே டிவி பார்க்க போயிட்டு இருக்க. சரி ஓகே, இன்றைக்கி என்ன பண்ணலான்னா மிஸ்ஸு வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க படிக்கிற புக்கில் வந்து நம்ம ஒரு தேலை வைக்க போகிறோம்.
சரி இப்போ நம்ம டிவி பார்ப்போம். அடுத்து கொஞ்ச நேரம் படிச்சா ரிலாக்ஸா இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து அந்த தேலை வந்து நம்ம வீட்டில் போய் தேடி பார்த்து அதை எடுத்து மிஸ்ஸோட புக்கில் வைக்க போகிறோம். நம்ம காலிங் பெல் அழுத்திடலாம். அப்போ தான் மிஸ் வந்து வெளில வருவாங்க. நம்ம அதுக்குள்ளே பின்னாடி கூடி மேலே போய் ஏறி அந்த டார்ச்சர் ரூமில் தான் அந்த கேண்டில் இருக்கும். சி சாரி, கேண்டில் இல்லை, ஸ்பைடர். ஸ்பைடர் எடுத்துகிட்டு போயிட்டு புக்கில் வைக்கிறோம்.
முதல்ல இந்த கே இது அது என்னது, முதல்ல இந்த காலிங் பெல்லை கழட்டி வைக்கணும். காலிங் பெல்லை அடிச்சுட்டு அடிச்சுட்டு எவனோ போயிடுறான்.
காலிங் பெல் அழுத்தி சாவடி தான் என் வேலையே உனக்கு. இது வரைக்கும் கேண்டில். ஓகே, கேண்டில் எடுத்தாச்சு. சி சாரி, கேண்டில் கேண்டிலே வாயில் வருது. ஓகே, ஸ்பைடரு ஸ்பைடர் எடுத்தாச்சு. ஸ்பைடர் ஆக்சுவலாக பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா அது நம்மளே கடிச்சி விட்டுறோம். ஸ்பைடரை எடுத்தாச்சு. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு புக்கில் சொருகிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நம்ம கீழே ஜம்ப் பண்ணி போய் ஃப்ரண்ட் கேட்டில் போய் திரும்ப காலிங் பெல் அழுத்தலாமா? காலிங் பெல் அழுத்தினா ரொம்ப டார்ச்சர் ஆயிடுவா.
நீ உள்ள வருவேன் தாண்டா ஒரு ப்ளூ கலர்ல பூட்டு போட்டிருக்க.
ஐயோ, பூட்டே போட்டா
ஏய், ஒழுங்கு மரியாதை காலிங் பெல் அழுத்தாம போனா டென்ஷனா இருக்கு.
ரோஸ் மண்டை பூட்டு போட்டு நீ வாட்டுக்கு உள்ளே போயிட்டே இரு, ஜன்னலை உடச்சி உள்ளே வரேன். இரு வரேன், உள்ளே வந்துட்டேன். எங்கே இருக்குது புக்கு? ஆ, இதோ இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணா கேக்கு தான் இருக்குது. ஆ, புக்கு இருக்குது, வச்சாச்சு. ஓகே, புக்கு
சரி இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு, கொஞ்சம் படிக்க போகலாம்.
முதல்ல நம்ம இந்த ரூமை விட்டு வெளில போயிடலாம். இவர் பூட்டெல்லாம் போட்டுருக்கா பாரு. இரு, ஒரு நாள் கோடா இருந்து பூட்டை உடைக்கிறேன். ஓகே, மிஸ்ஸு எப்படி பயப்படுறாங்க கொஞ்சம் பார்க்கணுமே. எப்படி உள்ளே போய் பார்க்கறது? திரும்ப உள்ளே போய் பார்ப்போமா? சரி ஓகே, மிஸ்ஸு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம் புக்கை ரீட் பண்ணிவிட்டு.
ஓகே, நம்ம இப்போ புக்கை ரீட் பண்ண போகலாம். அது வேற ஸ்டோரி புக்கு செம்மையா இருக்கும். கொஞ்ச நேரம் ரீட் பண்ணிட்டு அப்புறமா போகலாம். புக்கை தோற. ஐயையோ, என்னடா மூஞ்சிலே போ போ. ஐயையோ, ஒட்டிக்கிச்சே, எவனாவது காப்பாத்துங்க.